கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த கால வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, மற்ற சக விசுவாசிகளை, சக மனிதர்களை, சக ஊழியர்களை, சக சமுதாய வாசிகளை நாம் அவமதிக்கிறவர்களாக இருக்கிறோமா? பாருங்க, அவமதிப்பு அப்படின்றதுக்கு ஆப்போசிட் வார்த்தை என்ன அப்படின்னா மதிப்பது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நீங்கள் அவமதிக்கிறீர்கள் என்று சொன்னால் பிறரை மதிக்கவில்லை, பிறரை கனவீனப்படுத்துறீங்க. அப்போ அது ஒரு பாவமாக இருக்கிறது. நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அநேக நேரத்தில் ஒருத்தன் கொலை பண்ணணும், ஒருத்தன் கொள்ளடிக்கணும், ஒருத்தன் ஒருத்தன் விபச்சாரம் பண்ணணும், வேசித்தனம் பண்ணணும், அவன் பெரிய குடிகாரனாக இருக்கணும், அவன் பெரிய பொய்க்காரனாக இருக்கணும், அப்போ தான் அவன் பாவி அப்படின்ற லிஸ்ட்லேயே நம்ம என்ன பண்ணுறோம், கொண்டு வரோம். ஆனால் இங்கே பாருங்க, சாலமோன் ஞானி நீதிமொழிகளிலே சொல்லும்போது இப்படியாய் சொல்லுகிறாரு, நீ ஒருவனை நீ அவமதிக்கிற அப்படின்னு சொன்னால் அதுவே பாவமாக இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே நாம் சிந்தித்து பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையில் நாம் யாரையாவது அவமதித்திருக்கிறோமா? ஒருவேளை அவர்கள் ஏழையாக இருக்கலாம், பணக்காரர்களாக இருக்கலாம், அவங்க வசதி உள்ளவங்களாக இருக்கலாம், ஒருவேளை அவங்க தரித்திரர்களாக இருக்கலாம், ஒருவேளை அவங்க அசிங்கமானவர்களாக இருக்கலாம், ஒருவேளை அவர்கள் அழகுள்ளவர்களாய் காணப்படலாம், ஒருவேளை அவர்கள் அந்தஸ்துள்ளவங்களாய் காணப்படலாம், ஒருவேளை அந்தஸ்து இல்லாதவங்களாய் காணப்படலாம். யாராக இருந்தாலும் நீங்கள் அவர்களை அவமதித்திருப்பீர்கள் என்று சொன்னால் அது ஒரு பாவம். அது சக விசுவாசியா இருக்கலாம், அது உங்களுடைய உங்களோடு இணைந்து பணியாற்றுகிற பணியாட்களாக இருக்கலாம், உங்க கூட சமுதாயத்தில் வேலை செய்கிற ஒரு நபராக இருக்கலாம், இல்லை உங்க உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், இல்லை ஊழியத்திலே பங்காளர்களாக இருக்கலாம், பார்வையாளர்களாக இருக்கலாம், யாராக வேணும்னாலும் இருக்கலாம். நீங்கள் அவர்களை கனவீனப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் அது ஒரு பாவமாக இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே நான் என்னுடைய வாழ்க்கையில யாரையாவது கனவீனப்படுத்திருப்பேன்னு சொன்னால் நான் பாவம் செஞ்சிருக்கிறேன்னு அர்த்தம். நாம் ஏங்க பிறரை கனவீனப்படுத்தக்கூடாது, பிறரை அவமானப்படுத்தக்கூடாது, பிறரை அசட்டை பண்ணக்கூடாது, பிறரை ஏளனம் பண்ணக்கூடாது? பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நாம பிறரை கனவீனப்படுத்தும் போது, பிறரை உதாசீனப்படுத்தும் போது, பிறரை ஏளனம் பண்ணும்போது, பிறரை பரியாசிக்கும் போது, பிறரை நிந்திக்கும் போது, பிறரை அவமானப்படுத்தும் போதெல்லாம் நாம் பாவம் செய்கிறவர்களாக இருக்கிறோம், நாம் ஒரு பாவிகளாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். இன்றைக்கு பிறரை பரியாசம் பண்ணுவது என்பது சிலருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் பாருங்க. ரொம்ப சந்தோஷமா செய்வாங்க, ரொம்ப கொண்டாட்டமா செய்வாங்க, அது திட்டம் போட்டு செய்வாங்க. நான் சொல்றேன், நீங்க பாவம் செய்யறதுக்காக ரொம்ப கொண்டாட்டம் உள்ளவங்களா இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் உள்ளவங்களா இருக்கிறீங்க, ரொம்ப திட்டம் போட்டு அந்த பாவத்தை நீங்க செய்யறதுக்காக முயற்சி பண்றீங்கன்றதை நீங்க மறந்துடாதீங்க. இந்த கால வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏன் பிறரை அவமதிக்க கூடாது, பிறரை ஏன் நாம் கனவீனப்படுத்தக்கூடாது என்று சொன்னால், வேத வசனத்திலே ஆண்டவர் சில பிரமாணங்களாவே கொடுத்திருக்கிறாரு.
உன் அயலகத்தானை நீ நேசிக்கணும், நீ கனப்படுத்த வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையில நான் யாரையாவது அவமதிச்சிருக்கிறேன்னா அதை நாம் ஒருவேளை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரே, ஒருவேளை அவமதித்திருப்பேன் என்று சொன்னால், பிறரை கனவீனப்படுத்திருப்பேன் என்று சொன்னால், பிறரை நான் அவ அவமானப்படுத்தியிருப்பேன் என்று சொன்னால் என்னை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளைக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, நாங்கள் எங்களை காட்டிலும் பிறரை மேன்மையுள்ளவங்களாக, எங்களை காட்டிலும் பிறரை நாங்கள் உயர்ந்தவர்களாக, கனம் உள்ளவர்களாக எண்ணுவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பிறரை கனவீனப்படுத்துவோம், பிறரை உதாசீனப்படுத்துவோம், பிறரை ஒதுக்கி வைப்போம், பிறரை தள்ளிவிடுவோம், பிறரை நாங்கள் அசிங்கப்படுத்துவோம் என்று சொன்னால் நான் பாவம் செய்கிறவனாய் இருக்கிறேன் என்பதை ஆண்டவரே நான் உணர்ந்தவனாக நான் இனி அதை செய்ய மாட்டேன் என்கிற தீர்மானத்தோடு வாழ இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படி கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவரே கிறிஸ்துவின் குணம் உருவாகட்டும். யாரையும் அசட்டை பண்ணாத, யாரையும் அற்பமாய் எண்ணாத, யாரையும் கீழ் தரைக்குறைவாய் நினைக்காத அந்த கிறிஸ்துவின் அன்பு, கிறிஸ்துவின் எண்ணம், கிறிஸ்துவின் சிந்தை எங்களுக்குள் உருவாக வேண்டுமாக ஜெபிக்கிறோம். அப்படி உருவாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆளுகை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.